வணக்கம் நண்பர்களே, தினம் ஒரு அனுபவம் என்ற தலைப்பில் ஒரு சிறு வரிகள். தினம் ஒரு அனுபவம், பழகிய அனுபவம், முடிவிலா விதங்களில் ஒருவித அனுபவம். சுவையில்லை சுகமுண்டு, ஆம் அர்த்தமில்லை நிஜமுண்டு. உறக்கமில்லை கனவு உண்டு, ஆம் தோய்வு இல்லை ஓய்வு உண்டு. பயமில்லை துணிச்சல் உண்டு, ஆம் மனதில் தவறில்லை தீர்க்கம் உண்டு. கவலை இல்லை முயற்சி உண்டு, ஆம் தோல்வி இல்லை வெற்றி உண்டு. இது போதும் எனக்கு ஒருவித அனுபவம், பழகிய விதங்களில் தினமொரு அனுபவம். பாவனைகள் தேவையில்லை பயிற்சிகள் நிறைய உண்டு. வேதனைகள் நினைவில் இல்லை வேதங்களை படிப்பது உண்டு. சோதனைகள் அளவில் அடங்காது, ஆம் சுயபக்திகள் நிறைய உண்டு. சொற்கள் எண்ணி கவலை இல்லை சொற்சொற்றடர்கள் நிரம்ப உண்டு. ஆணவம் துணையில்லை, ஆம் மாணவன் நானாவேன். மானம் இனி தாழாது என் தன்மானம் அது நேராக. சோதனைகள் நிறைய நிறைய பல சாதனைகள் நிகழ்ந்திடுமே. இது போதும் எனக்கு ஒருவித அனுபவம், பழகிய விதங்களில் அது புதுவித அனுபவம். தினம் தினம் வேண்டிடுவேன். நன்றி.